இசை அமிர்தம் பண்பலை நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பழனி பாரதி பேசுகிறேன். காற்றில் உங்களோடு கைகுலுக்கிக் கொள்கிறேன், பாட்டில் உங்களோடு பயணித்து வருகிறேன். இன்றிரவு ஏழு மணிக்கு இன்னிசைய நிகழ்ச்சி என்னுடைய பாடல்களின் சிறப்பு நிகழ்ச்சியாக ஒளிபரப்பப்படுவது மகிழ்ச்சி. தொகுப்பாளர் சாரா அவர்களுக்கும் அனுசரணையாளர் கவிதாயினி கலைவாணி குணபாலன் அவர்களுக்கும் என் வணக்கமும் வாழ்த்துக்களும்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையின் ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும். காற்றினில் சாரல் போல பாடுவேன், காதலை பாடி பாடி வாழ்த்துவேன். நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன்.